வரவேற்புரை. நாம் எல்லோரும் வாழ்க்கையில் தேடி செல்வது இதைத்தான். அதுதான் மகிழ்ச்சி, ஆனந்தம். அதை தன் பெயரில் பாதியாக வைத்திருக்கும் திரு ஆனந்த் அவர்களை வரவேற்புரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
நன்றி காளிதாஸ். அனைவருக்கும் வணக்கம். இந்த பிரிவு உபசார விழாவிற்கு வருகை புரிந்துள்ள ஒவ்வொருவரையும் உளமாற வரவேற்கிறேன். இவ்விழாவிற்கு தலைமை தாங்க டிஎம் அவர்கள் வரவேண்டி இருந்தது. சில மீட்டிங் காரணமாக அவர் வருவதற்கு சில மணித்துளிகள் தாமதமாகின்றது. அவர் வருவார் என்று நாம் எதிர்பார்ப்போம். நாம் பெருமையுடன் வரவேற்கும் நபர் தற்பொழுது இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் ஆண்டில் நமது சுப்புலட்சுமி மேடம் அவர்கள் அவர் கீழ் பணிபுரிந்திருக்கிறார். இவர் நம் துறையில் உள்ள அனைத்து டிவிஷன் பற்றியும் டீப் நாலேஜ் உள்ளவர். குறுகிய நேரத்தில் அனைவரது ப்ரொமோஷன் ஃபைல்களையும் ப்ராசஸ் செய்து அனைவருக்கும் பதவி உயர்வு பெற்றுத் தருபவர் நமது அன்பிற்கினிய சீனியர் டிடிஎம் திரு செந்தில் சார் அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் இவர் நம் தமிழ்ச்சங்க தலைவர், தினம் தினம் பல்வேறு பேச்சாளர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்களை உருவாக்குபவர். துறையில் யார் பணி விடை பெற்றாலும் இவரே விழா ஏற்பாடு செய்வதற்கு காரணமானவர். நமது துறை மட்டுமல்ல, இப்பொழுது எல்லாம் அனைத்து துறைகளிலும் இருந்து இவரிடம் வந்து சார் விழா நடத்தி கொடுங்கள், இலக்கணம் வகுத்து கொடுங்கள், விழா இலக்கணம் என்று கேட்கும் அளவிற்கு நமது துறையை பிரபலமாக்கியவர் சீனியர் ஏஓ திரு நடராஜன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நமது சுப்புலட்சுமி மேடம் அவர்களின் கணவர் திரு ராஜேந்திரன் அவர்கள் இஎன்எம் டிபார்ட்மெண்டில் அசிஸ்டன்ட் சூப்பரிண்டென்டாக பணி செய்து ஓய்வு பெற்றவர். அவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அவர்களின் மகன் கரண் அவர் அவர் வெளிநாட்டிலிருந்து பறந்து வந்து இந்த விழாவில் கலந்து கொள்ளும் பொருட்டு வந்துள்ளார். இன்று காலைதான் வந்ததாக செய்தி கிடைத்தது. அவரையும் வரவேற்கிறோம். இங்கு வந்துள்ள மற்ற officers Bala Arokiyaraj sir A T M, Chitra madam A M T M's office, Agalya madam assistant manager மற்றும் அடாத மழையிலும் விடாத வருகை புரிந்து இங்கு ஓய்வு பெறும் சுப்புலட்சுமி மேடம் அவர்களை மகிழ்ச்சியடைய செய்யும் நோக்கத்துடன் வந்துள்ள ரசிகர் பட்டாளம், அதாவது அனைத்து எம்ப்ளாயிஸையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இது தவிர அவருடைய குடும்பத்தார், குறிப்பாக சித்தப்பா, சித்தி மேடம் மதுரை அருகில் இருந்து சிறிய கிராமத்திலிருந்து இங்கு வந்து வேலை கிடைத்து கல்யாணம் நடத்தி சிறப்பான வாழ்க்கையை வாழ்வதற்கு காரணமாக அமைந்த அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். மேலும் அவர்களது மகள் திருமதி அபிராமி கெமிஸ்ட்ரி ஹெச்ஓடி ப்ரொஃபஸர் அவங்க நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜில் இருக்காங்க. அவரது கணவர் திரு பிரகாஷ் கேட்டர்பில்லர்ல ஒர்க் பண்றாரு. அவரையும் நாங்கள் வரவேற்கிறோம். அவர் கணவரின் அண்ணன், அவர் எஸ்பியில வேலை செய்தார். அவர் அவர் அப்பா ஸ்தானத்தில் அனைத்தையும் நடத்தி கொடுத்தவர். அவரையும் வரவேற்கிறோம். சுப்புலட்சுமி மேடமின் மைத்துனர் காந்தி திருமதி புவனா அவர்களையும் வரவேற்கிறோம். வந்திருக்கிறார்கள் ஐயா. அவர்கள் மகள் நிவேதா வரவேற்கிறோம். கடைசியாக அவரது அக்கா மகன்கள் இருவர் கண்ணதாசன் மற்றும் திரு சுந்தர் அவர்கள் போலீசில் வேலை செய்வதாக கூறினார்கள். எஸ்ஐயாக இருப்பதாக கூறினார்கள். அவர்களையும் வரவேற்கிறோம். அனைவரையும் விழாவை சிறப்பாக நடத்தி நடத்தி கொடுக்குமாறு பணிவன்புடன் விழா குழுவினர் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையாக வரவேற்புரை வழங்கிய திரு ஆனந்த் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.